வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week criminal பய உள்ள யாருன்றது சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப பத்தில் இருக்காருங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய ஒரு பிரயாணம் பண்ணுற மாதிரி பிரயாணமெல்லாம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது யாராவது முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் போய் பாருங்கள். ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரெண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா பத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், தே வீட்டுக்கு தேவையான வருமானங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகளால் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் குடும்பத்துக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மூணாம் அதிபதி, ஸோ மூணாம் அதிபதியான சுக்கிரன், மூணு மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய அது என்ன சொல்ற, நிறைய ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வெளிநாடு போகணும்னு நினச்சிக்கோங்க, வெளிநாடு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். சில பேருக்கு வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் செலவு ஏற்படுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ கொஞ்சம் அது கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் போது உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி செவ்வாய் இந்த பன்னெண்டில் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அஞ்சாம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து இப்போது அது வந்து பத்தில் இருக்கும்போது வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வியாபாரத்தில் வந்து யாராச்சும் சொல்லிட்டாங்கன்றதுக்காக நிறைய முதல் போட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கிறது வந்து வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வேலையில் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வந்து வேலையை தூக்கி போட்டலாம் வேணாம் அப்படின்னு தோணும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குனாலையும் சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்லாம் வரும். கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. பெரிய தொழில் பண்ணுறேன், பெருசாக முதலீடு பண்ணுறதெல்லாம் வந்து யோசித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பன்னெண்டில் இருக்கும்பொழுது வெளிநாடுகளில் இருக்கவங்களும் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை நினச்சி மனசுலேயே போட்டு உலட்டிக்கிட்டு அதனால் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஒன்பதில் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தின்னு சூரியன் சூரியன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சிகள் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்குங்க.
சிம்ம லக்னமாக சந்திரன் தசாபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து கொஞ்சம் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்காக கொஞ்சம் முதல்ல வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் வர்றதுக்கு மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அது சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ குழந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களை செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா நான்காம் தேதி அது அஞ்சுக்கு நாலாக வரும்போது அதுக்கான செலவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ ஏன்னா வந்து குரு வந்து செவ்வாயோட சார்பில் அந்த பாவாதிபதி அந்த விஷயத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து வீடு பராமரிப்பு செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டு இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதனால் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு. வெளி மாநிலம் வெளிநாடில் இருக்கவங்க ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து ராகு தசாபதி இருந்தாங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஏழில் இருக்கும்போது அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்களில் வந்து ஒரு பெரிய லாபங்களை கொடுத்துருங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள் வெளிநாட்டில் அமையிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஸோ அதை கொஞ்சம் பயன்படுத்தினா சில பேர் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபதம் குரு வந்து பத்தில் இருக்கார், அஞ்சாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபதிங்க சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கா. ஸோ எட்டில் இருக்கும்போது வேலை வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமண உறவுலையும் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புல வர மாதிரியான விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து பேசிக்கிட்டு பொறுமையாக தீர்மானம் பண்ணணும். டெசிஷன் வந்து தடார் புடார்னு எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபதம் புதன் வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவர் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல சிறப்பான லாபம் நல்ல லாபம் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதம் கேது வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கும். ஸோ தேவையில்லாத விஷயத்தை மனசில் போட்டு உலட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை சில பேர் கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒன்பதில் இருக்கும்பொழுது நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும். ஸோ நல்லா புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பிரயாணத்தை கொடுக்கும். அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளில் வந்து ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிறைய கேள்வி கேட்பார் அப்பா, அது மட்டும் கொஞ்சம் நம்ம மன சங்கடங்களை கொடுக்கும். மற்றபடி என்னங்க, ஸோ சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஒன்பதில் இருக்கும்போது அதுவும் கேதுல இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கும். பெண்களும் கொஞ்சம் நிறைய கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நமக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அமைதியான இடத்துல டெய்லி ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்கள். இறைவனை உங்களோட கொண்டு வந்துட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. Week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யார் கிரிமினல் பயவுலைங்க. ஸோ ஏன்னா வந்து நிறைய கிரிமினல்ஸ் வந்து நம்மளோட பேசுவார்கள், பழகுவார்கள். இவங்களை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து முதல்ல முதல்ல வந்து கர்ணம். ஸோ கர்ணமில் வந்து சௌரி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க.
யாராவது பர்த் சார்ட் பார்த்தீங்கன்னா சகுனி கர்ணத்தில் இருக்கவங்க பாருங்கள், ரொம்ப பயங்கர பக்கா கிரிமினல் இருப்பான். நம்ம வந்து சகுனியை வந்து மகாபாரதத்தில் கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் தான் இந்த சகுனி கர்ணம். ஸோ நான் சகுனி கர்ணத்தில் பார்த்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. லைட்டாக வந்து ஷோல்டர் வந்து லைட்டாக வந்து வளைஞ்சிருக்கும். ஸோ லைட்டாக வந்து கூன் போட்ட மாதிரி இருப்பாங்க. அதுதான் சகுனிகரணம். இல்லைன்னா காலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சம் லைட்டாக தாங்கி நடக்கிற மாதிரி விஷயங்கள் அந்த சகுனி கர்ணங்கத்தில் போகிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது சகுனி கர்ணம் வந்து அவன் நண்பனாக ஒரு இடத்துல போனான்னா அந்த இடத்த காலி பண்ணுவான். ஸோ ஒரு லெக் தாதான்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லெக் தாதா மாதிரி அவன் உள்ளே போனான் அந்த இடத்த கலாய் காலி பண்ணி விட்டுருவான் அப்படி. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சகுனிகரத்தோட பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா இந்த ஷோல்டர் வளையிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிரபல நடிகர் இருக்கார், அவர் பேர் வேண்டாம், பட் இருந்தாலும் சொல்கிறேன், அவர் அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவர் தான். இந்த சைடு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அவர் லைஃப் எடுத்து பாருங்கள், அவர் லைஃப்பில் வந்து ஒரு கால் வச்ச இடம்லாம் எப்படி எப்படிலாம் போயிருக்குங்கிறது வந்து சினிமா உலகமே சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடிகர். ஸோ அவரும் சகுனிகரணம் தான். ஸோ இவங்களை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் உள்ளே பூந்தானே இவனை மாதிரி உடைக்க முடியாது. அவ்வளோ பக்கா உடைச்சி கிளியர் பண்ணி விட்ருவாங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு லிட்டிகேஷனாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும், இவங்க வந்து சூப்பர் கில்லடிங்க. ஸோ இவங்க வந்து சகுனிகரணம் ஆளுங்கள் வந்து எந்த மாதிரி ப்ரொஃபஷன் பண்ணால், ஒரு கிரிமினல் லாயராக பண்ணோன்னா அப்படியே அட்டகாசமாக நிறைய பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு பெரிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருப்பாங்க. ஒரு பெரிய ஆளுக்கு கைத்தடியாக இருந்தாங்கன்னா செம்மையாக வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸ் தான் சகுனி கர்ணத்தில் பிறந்தவர்கள். ஸோ சகுனி கர்ணத்தில் சப்போஸ் நாம் சகுனி கர்ணத்தை பிறந்துட்டோம் சார்னா, நீங்கள் முதல்ல வந்து ஒரு கிரிமினல் லாயருக்கு படிங்க. இல்லைன்னா ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டீல் பண்ணுறது, லிட்டிகேஷனான ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறது, பேசுகிறது, அந்த மாதிரி ப்ரொஃபஷன் போங்க, சூப்பராக ஒர்க் ஆகுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்புங்க, நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அந்த நடிகர் யாருன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, அது அப்புறம் ஒரு கிரிமினலான ஆள் யாருன்னா புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரெய்னிங்க. ஸோ அதுவும் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா காம்பினேஷனாக இருந்து அதில் டிகிரி வருங்க. நீங்கள் டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா சனியோட டிகிரியை விட புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செம கிரிமினலுங்க. அவனா மாதிரி ஒரு பக்கா கிரிமினல் பயப்படியே பார்க்கவே முடியாது. தோளில் கை போட்டு பேசுவான், நல்லா வந்து சிரிக்க சிரிக்க பேசுவான். வா மச்சான் சாப்பிட்லாம், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஜாலியாக இருப்பான். ஆனால் அப்படியே க கத்தி இறக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கல் தருகிற பார்ட்டிலாம் வந்து இந்த மாதிரி கேட்டேன். ஸோ உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ எங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷன் வந்து ஒரு மேனேஜரு நைட்டு பார்ட்டி நல்ல ஒரு எல்லாமே முடியுது. நைட்டில் வந்து கும்மாளமும் கூத்தம் அடிச்சுக்கிட்டு உன்ன மாதிரி யாருன்னா கட்டி பிடிச்சி எல்லாம் பேசி எல்லாம் சாப்பிட்டு காலையில் ஆஃபீஸ் வராரு. காலைல ஆஃபீஸ் வரும் அந்த மேலதிகாரி வந்து யாரை தண்ணி அடித்து செம்ம ஜாலியாக இருந்தார் இவர் கூட. அடுத்த நாள் காலையில் வந்து இந்த ஆளுக்கு வந்து நீ வேலைக்கு வேணாம் இந்தா போவான்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறான். ஸோ அவன் சொல்கிறான், ஏன்டா மொதல் நாள் அவ்வளோ ஜாலியாக இருந்தியடா அப்படின்னா அது வேறு இது வேறுன்னு சொல்லுவான். ஸோ இதுதான் புதன். ஸோ புதனுங்கிற காரகத்துவம் வேறு என்னத்துக்கு வரும்னா பணம். பணம் பாருங்க எப்படி வேணால் மாட்டும். அதே மாதிரி தான் பணம் வந்து பேப்பர், பேப்பருங்கிறது வந்து புதன். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சொத்துக்கள், சொத்துக்களும் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் தானே, அதுவும் புதன் தான் வரும். அதனால் புதன் அதிகமாக இருக்கிறவர் இந்த டாக்குமெண்டேஷன் விஷயம் இதெல்லாமே விளையாடுவாங்க, பண விஷயத்தையும் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ இது மல்டிபிள் அண்டு ரொம்ப கிரிமினலான விஷயங்கள் பணத்தாலையும் சொத்தாலையும் வரதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் யாருடைய ஜாதகத்தில் அந்த சனி புதன், அதுவும் புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், ஓகேங்களா? புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், பக்கா கிரிமினல் பயப்பிள்ளைங்க. சப்போஸ் சனி புதன் இருந்து சனி அதிகமான டிகிரி இருந்தால் நீங்கள் ஏமாந்துடுவீங்க, நீங்கள் ஏமாத்து பயப்புள்ளையாடுவீங்க. அதனால் வந்து ஒரு சனி அதிகமான டிகிரியாக இருந்தால் எந்த டெசிஷனும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து சனி புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்களை பற்றி சொல்லியிருக்கோம், சகுனி கர்ணத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும், பாருங்கள். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாட் காம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு இருக்குங்க. ஸோ அதில் போய் பாருங்கள், சிறப்பான பலன்கள். நன்றி, வணக்கம்.